இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிலைத்து நிற்க சில எளிய பரிகாரங்களை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்ற மக்களே, அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். எப்போதும் செல்வம் வீட்டில் நிலைத்து நிற்க ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலையில் லட்சுமி குபேர பூஜை செய்யுங்கள். குபேர ஓரையில் லட்சுமி குபேரரை வழிபட செல்வம் நிலையாக வரும். பணம் என்றால் யாருக்கு தான் பிடிக்காது? சரி, குபேர ஓரை என்றால் என்ன? வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள் என்பது போல் வியாழக்கிழமை குபேரருக்கு உரியது. அதிலும் வியாழக்கிழமை மாலை 5 மணி முதல் இரவு 6:30 மணி வரை உள்ள காலத்தை குபேர ஓரை என்றே சொல்வார்கள். இந்த நேரத்தில் குபேரனுக்கு குத்து விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அதிரசம், பாயாசம், கற்கண்டு, ஊறுகாய் வைத்து குபேரனை வழிபட்டால் கடன் தொல்லைகள் அகன்று செல்வம் பெருகும், குடும்ப சந்தோஷம் அதிகரித்தல் என நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பார்கள். வீட்டில் செல்வ வளம் சேர சில வழிகளை செய்து பாருங்கள் நம்பிக்கையுடன். வீட்டில் ஏற்றும் 2 காமாட்சி விளக்கில் நெய் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர், பணம் கிடைக்கும். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த தரவும், பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தர்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. அன்று பூஜை காலை பொழுது செய்யக்கூடாது. முதலில் பித்ருக்களை வழிபட்ட பிறகு எந்த பூஜையும் செய்ய வேண்டும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகள் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பணம் ஓடிவிடும். பொதுவாக இறை பக்தியில் இருப்பவர்களிடம், அதாவது மகான்களின் ஆசி பெறுவது புண்ணிய பலன் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் மொச்சை சுண்டலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் 12 மணி அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யார் ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 3 சுக்கிரன் உச்சம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர தசைதான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும், வீட்டில் தெளிக்கவும். 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். முழு பாசி பருப்பை வெல்லம் கலந்து நீரில் ஊற வைத்த பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கும் அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் தாயாருக்கு அபிஷேகத்திற்கு பசும்பால் வழங்கிட பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட பணம் வரும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும். அது துலா லக்னம் மற்றும் ரிஷப லக்னம் பெண்களாக இருப்பது மிகவும் சிறப்பு. பசும்பாலை சுக்கிர ஓரையில் வில்வ மரத்துக்கு ஊற்றவும். 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக பணம் வரும். தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை என தொடர்ந்து 12 மாதமும் திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கவும். நீங்கள் உறுதியாக கோடீஸ்வரர் ஆகலாம். பூர்வ புண்ணியம் இல்லாத கூட லட்சாதிபதி ஆகலாம். ஆனால் விடாமல் முயற்சி செய்து பாருங்கள். குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். தினமும் காலையில் வெங்கடேச சுப்பிரபாதம், விஷ்ணு துதி, விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரத்துடன் ஒலிக்கும் வீட்டில் லட்சுமி நித்திய வாசம் செய்வாள். மகாலட்சுமிக்கு இளம் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபட வசியம் உண்டாகி செல்வ வரத்து உண்டாகும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளி தகட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று வீட்டில் சத்திய நாராயண பூஜை தொடர்ந்து செய்ய செல்வங்களை பெறலாம். ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் மகாலட்சுமி வழிபட செல்வம் பெருகும். தொடர்ந்து 11 பௌர்ணமி அன்று இரவு 8:30 மணிக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு தாமரை மாலை அணிவித்து பிரசாதமாக அவல் பாயசம் படைத்து வழிபட சொர்ணம் ஆகர்ஷணமாகும். மகாலட்சுமிக்கும் குபேருக்கும் திரிதல வில்வத்தால் அச்சரித்து வில்வ மாலை அணிவித்திட பணம் குவியும். சுக்கிர ஓரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும். ஐஸ்வர்ய தூப பொடியுடன் துளசி பொடியுடன் சேர்த்து அவரவர் தன ஓரையில் தூபம் போட செல்வம் குவியும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி வீட்டில் தெளித்திட செல்வம் சேரும். சுக்கிர ஓரையில் மொச்சை பயிர் வாங்கிட செல்வம் சேரும். சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு தூய பன்னீரில் அவரவர் பிறந்த தினத்தில் அபிஷேகம் செய்திட பணம் சேரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும். வயதான சுமங்கலிக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதாணி சேர்த்து தானம் அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும். மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் ஸ்தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும். ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகர்ஷணமாகும். தன ஆகர்ஷண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செல்வம் நிலையாக தங்கும். சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு 9 நெய் விளக்கு ஏற்றிட தொடர்ந்து 9 வாரம் செய்து வர குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும். குபேரனுக்கு தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வழிபட்டால் பணம் வரும். குலதெய்வ வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு இடைவிடாமல் செய்து வர குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். திருமலை வெங்கடாஜலபதிக்கு வெண்பட்டு அணிவித்து வழிபட செல்வம் சேரும். துளசி பாடம் அமைத்து தொடர்ந்து அதனை பூஜை செய்து வர தீமைகள் நீங்கி நன்மை உண்டாகும். சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து அதனை வீட்டில் தெளித்திட சொர்ண லாபம் கிட்டும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வரளி கொண்டு முருகனை வழிபட்டால் காரிய தடை நீங்கி வளம் பெருகும். ஏகாதசியில் பெருமாள் பாதம் வரைந்து அச்சரித்து வழிபட பூமி லாபமும் செல்வ வளமும் கிட்டும். கோவிலில் லட்சுமி மீது வைக்கப்பட்ட தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பட்டில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைக்க பணம் சேரும். சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்திற்கு செலவிட அதனை போல் 5 மடங்கு நம்மிடம் வந்து சேரும். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் நெற்றியில் இட்டு வர பணம் வரும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர உரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சிக்க தனலாபம் கிட்டும். ஐஸ்வர்ய லட்சுமி படத்தினில் வாசனை திரவியம் தடவி பணப்பையில் வைக்க பணம் ஆகர்ஷணம் ஆகும். ஸ்ரீ லட்சுமி குபேர சதநாம சோஸ்திரத்தினை தீப தூப ஆராதனையோடு கூறிவர அஷ்ட தரித்திரம் நீங்கி தனலாபம் பெறலாம். கனகதாரா சோத்திரத்தினை தினமும் கூறியும் கேட்டும் வர பணம் கிடைக்கும். மகாலட்சுமிக்கு பச்சை பட்டினை அணிவித்து வணங்க பணம் சேரும். கற்பக விநாயகரை 1008 அருகம்புல் கொண்டு மகா சங்கடஹரா சதுர்த்தியில் அச்சிர்த்து வணங்கினால் தொழிலில் உள்ள தடைகள் நீங்கி தனலாபம் கிட்டும். பச்சை பட்டுடுத்திய லட்சுமி படத்தை வாசலில் மாட்டி தினமும் தூபம் காட்டி வர அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வசமாகும். செல்வத்துக்குரியவள் மகாலட்சுமி.
வெள்ளிக்கிழமை தினமும் வழிபடவும். 24 வெள்ளிக்கிழமை வழிபட்டால் பணம் கிடைக்கும். தினமும் லட்சுமி குபேரரை மனதார வழிபட பணம் தடையின்றி கிடைக்கும். வியாழன் அன்று குரு ஓரையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய செல்வ பலம் சேரும். வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில் சுக்கிரன் மகாலட்சுமி இருவரையும் மல்லிகை மலர் கொண்டு 33 வாரம் வழிபட செல்வம் கிடைக்கும். செந்தாமரையில் அமர்ந்துள்ள அஷ்டலட்சுமி வழிபட பணம் கிடைக்கும். ஆந்தையை தினமும் வழிபட பணம் கிடைக்கும். ஜோடி கழுதை படம், ஓடும் வெள்ளை குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் கிடைக்கும். அடடா, இதையெல்லாம் செய்து பார்த்து விட்டேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே கிடைக்கவில்லையே என்றால் அது உங்கள் கர்மா. சிறிய உதாரணம், குழந்தைகள் கீழே விழுந்துவிட்டால் மீண்டும் எழும், மீண்டும் விழுந்துவிட்டால் மறுபடியும் எழும் அல்லது முயற்சியாவது செய்யும். அதே போல்தான் நாமும் கிடைக்கவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.